இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிள்ளையாருக்கு ரொம்பவே பிடிச்ச பிள்ளையார்பட்டி மோதகம் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிள்ளையார்பட்டி மோதகம் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி, அதே டம்ளரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு, வெல்லம் நானூறு கிராம், அரை முடி தேங்காய், நாலு ஏலக்காய், நெய் தேவையான அளவு. இப்போ அரிசி பருப்பை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அரிசி பருப்பை நல்லா கழுவியாச்சு. இப்போ இது அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அரிசி எடுத்திங்கன்னா இப்படி கையில் ஒட்டணும். இந்த அளவுக்கு காய்ஞ்சால் போதும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த அரிசி பருப்பை ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, இந்த மாதிரி ரவை பதம் இருக்கணும். அரிசி அளந்த அதே டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணியை ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. லைட்டாக சூடானதும் அரைச்சி வச்சுருக்க அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். கேஸை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் கொழுக்கட்டை மாவும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இதை ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். அடிக்கடி நடுவில் எடுத்து கிளறி விட்டுட்டே இருங்க. தேங்காய் ஏலக்காவை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ வெல்லத்தை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும், பாகு பதெல்லாம் வேண்டாம். அரிசி பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை ஊற்றிக்கலாம். கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஏலக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். கையை தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். அப்போ தான் மாவு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். கொழுக்கட்டை அச்சில் நெய் தடவி மோதகம் பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் மோதகம் பிடிச்சிக்கலாம்.
கொழுக்கட்டை அச்சு இல்லாதவங்க இந்த மாதிரி உருண்டையாகவும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாழை இலை போட்டு வேக வச்சிங்கன்னா மோதகம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மோதகம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். மோதகம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மாதிரி பிள்ளையாருக்கு பிடிச்ச மோதகம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.